ரத்து செய்த தேர்தல் ஆணையம். ஆபத்தில் சிக்கிய திமுக கூட்டணி கட்சிகள். மு.க. ஸ்டாலினின் டார்கெட் 200க்கு அடிக்கப்பட்ட ஆப்பு. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு பெரும்பாலானோர் அரசியல் கட்சி தொடங்கி அதை நடத்துகிறார்களோ இல்லையோ, பேரளவுக்கு ஒரு கட்சியை தொடங்கி அதை வைத்து கட்ட பஞ்சாயத்துகள் மற்றும் அராஜகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுபோன்று நாடு முழுக்க லெட்டர் பேட் கட்சிகள் அதிகரித்து விட்டதால் தற்போது இந்திய தேர்தல் ஆணையம் சட்ட விதிகளை மீறியதாக சொல்லி 474 அரசியல் கட்சிகளை ரத்து செய்திருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் 42 கட்சிகளை ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதில் திமுக பாஜக கூட்டணியில் இணைந்து போட்டியிட்ட 4 கட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் இணைந்து போட்டியிட்ட மனிதநேய மக்கள் கட்சி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, தமீம் அன்சாரியின் மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் போன்றவை அடங்கும். இதில் ஜவஹர்லாவின் மனிதநேய மக்கள் கட்சியானது கடந்த 3 தேர்தல்களில் திமுக கூட்டணியில் இணைந்து போட்டியிட்டது. அதோடு தங்களுக்கு என்று தனி சின்னத்தில் போட்டியிடாமல் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டார்கள். இதன் காரணமாகவே இந்த கட்சியானது 6 ஆண்டுகளில் தங்களது கட்சி சார்பில் போட்டியிடவில்லை என்பதற்காக ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் கொங்கு ஈஸ்வரனின் கொங்கு மக்கள் கட்சி, தமிம் அன்சாரியின் கட்சியும் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டன. மேலும் ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பாஜக அதிமுக கூட்டணியில் இணைந்து போட்டியிட்ட போது தாமரை மற்றும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டது. இப்படி கடந்த 3 தேர்தலில் இந்த கட்சிகள் தங்களது கட்சி சார்பில் தங்களுக்கான சின்னத்தில் தேர்தலை சந்திக்காமல் தாங்கள் கூட்டணி அமைத்த கட்சிகளின் சின்னத்திலேயே போட்டியிட்டதால் இவர்களது கட்சி அங்கீகாரம் பறிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் தமிழ்நாட்டில் மட்டும் தேர்தலை நேரடியாக சந்திக்காத 42 கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. தேர்தல் ஆணையத்தின் இந்த அதிரடி நடவடிக்கை மு.க. ஸ்டாலினுக்கு புதிய சிக்கலை உருவாக்கியிருக்கிறது. அதாவது மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் இடம்பெறும் சிறிய கட்சிகளை தங்களது உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட வைத்து அவர்கள் வெற்றி பெறும்போது அதை தங்களது திமுக கணக்கிலேயே சேர்த்துக் கொள்வார். அதோடு இந்த சிறிய கட்சிகளும் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டால் தங்களுக்கு எளிதாக வெற்றி கிடைக்கும் என்பதற்காக அதில் போட்டியிடுவார்கள். ஆனால் இதுவே தற்போது அவர்கள் தங்களது கட்சியின் அங்கீகாரத்தையே இழக்கும் நிலைக்கு அவர்களை தள்ளியிருக்கிறது. இதன் காரணமாகவே தற்போது திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுமே இனிமேல் எக்காரணம் கொண்டும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டோம் என்று கொடிபிடிக்க தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை விசிக, மதிமுக உள்ளிட்ட சில கட்சிகளையும் கூட அவர்களது சின்னத்தில் போட்டியிட்டால் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட சொல்லுவார். வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட அவர்களுக்கு தாங்கள் 10 தொகுதி கொடுத்தால் அதில் 5 தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்றுதான் மு.க. ஸ்டாலின் டீல் போட்டு வந்தார். அதற்கு அவர்களும் சம்மதம் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இப்போது பார்த்தால் இது போன்று போட்டியிடும் கட்சிகளை தேர்தல் ஆணையம் ரத்து செய்ய தொடங்கிவிட்டதால் தற்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள 10 கட்சிகளுமே எங்களது சின்னத்தில் மட்டுமே போட்டியிடுவோம், எக்காரணம் கொண்டும் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டோம் என்று கொடிபிடிக்க தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக எங்களுக்கு திமுக ஒதுக்கும் அத்தனை தொகுதிகளிலும் எங்கள் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கும் சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்று கண்டிஷனாக பேச தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக தேர்தல் ஆணையம் இந்த கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்வதாக கடந்த சில வாரங்களுக்கு முன்பே ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இதனால் அப்போதிலிருந்தே திமுக கூட்டணிக்குள் புகைச்சல் தொடங்கிவிட்டது. இதன் காரணமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளை டார்கெட்டாக வைத்திருந்த mk.stalin கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கும் 34 தொகுதிகள் போக மீதமுள்ள தொகுதிகளில் அவர்களை உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட வைக்க திட்டமிட்டு இருந்தவர் இப்போது தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கை காரணமாக தனது 200 தொகுதி டார்கெட்டுக்கு ஆபத்து வந்துவிட்டதே என்று அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். அடுத்த செய்தி, அண்ணாமலையின் புதிய கட்சி போஸ்டர் ஏற்படுத்திய பரபரப்பு, nayinar nagendran சொன்ன பதில். தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தான் பாஜகவின் தலைவராக இருந்தபோது மிக அதிரடியாக செயல்பட்டவர். குறிப்பாக தமிழ்நாடு, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் உள்ள பாஜகவை மக்கள் பிராமணர் கட்சி என்றுதான் பார்த்தார்கள். இந்நிலையில் மகாராஷ்டிராவில் சிவசேனா கட்சியுடன் கூட்டணி வைத்து அதை மாற்றினார்கள். அதேபோல்தான் தற்போது தமிழ்நாட்டில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து பாஜக பிராமணர் கட்சி என்பதை மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில்தான் அண்ணாமலைக்கு தலைவர் பதவி கொடுக்கப்பட்ட போது பாஜகவில் உள்ள பிராமணர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை குறைத்தார். பாஜக அனைவருக்குமான கட்சி என்ற ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தினார். அதோடு annamalai மிக வேகமாக செயல்பட்டார். பாஜக தலைமையில் தனி கூட்டணி என்பதில் உறுதியாக இருந்தார். என்றாலும் கடந்த மக்களவை தேர்தலில் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. இந்த நிலையில்தான் டெல்லி பாஜக மாற்றி யோசிக்க தொடங்கியது. இந்நிலையில் சமீபத்தில் gurumurthy அளித்த ஒரு பேட்டியில் அண்ணாமலையின் அரசியல் டெல்லி மேலிடத்துக்கு பிடித்திருந்தாலும் கூட வெற்றி என்பதே பிரதானமாக உள்ளது. ஒரு கட்சியானது வெற்றி வாய்ப்பை பெறும்போதுதான் அதன் வளர்ச்சி பெற முடியும். அந்த வகையில் கடந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் பாஜகவுக்கு ஒரு எம்பி சீட்டு கூட கிடைக்காதது பிரதமர் modi, அமித்ஷாவுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதனால்தான் அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று அவர்கள் மாற்று அரசியலை கையில் எடுத்துள்ளார்கள். அதனால்தான் பாஜக தலைமையில் கூட்டணி என்பதை விடுத்து அதிமுக தலைமையில் தமிழ்நாட்டில் பாஜக ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறது. அந்த வகையில் 2026 என்பது பாஜகவுக்கு முக்கியமில்லை. 2029 தான் அவர்கள் டார்கெட்டாக வைத்துள்ளார்கள். அந்த தேர்தலில் 25 தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் என்று கூறியுள்ள gurumurthy, annamalai தமிழ்நாட்டில் பாஜகவின் வாக்கு வங்கி 11.5% கொண்டு சென்றதால் தான் இன்றைக்கு அதிமுகவுடன் 50 தொகுதிகளை கேட்க முடிகிறது. அந்த வகையில் தமிழக பாஜகவில் தலைவராக நியமிக்கப்பட்ட பொன் ராதாகிருஷ்ணன் 5% வாக்கு வங்கியுள்ள கட்சியாக உயர்த்தினார். ஆனால் தமிழிசை சவுந்தரராஜனோ வாக்கு வங்கியை 3% இறக்கிவிட்டார். ஆனால் annamalai தலைவரான பிறகு 11.5% உள்ள கட்சியாக உயர்த்தியிருக்கிறார். இது பாஜகவுக்கு வளர்ச்சிதான் என்று gurumurthy அந்த பேட்டியில் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் தற்போது annamalai பாஜகவின் தலைவர் பதவியில் இல்லை என்றாலும் கூட தொடர்ந்து திமுகவுக்கு எதிரான அரசியலை செய்து கொண்டுதான் வருகிறார். இந்த நேரத்தில் annamalai புதிய கட்சி தொடங்கப் போவதாக தொடர்ந்து ஒரு செய்தி சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. அதோடு சில போஸ்டர்களும் வெளியிடப்பட்டிருக்கிறது. என்றாலும் அது குறித்து annamalai இதுவரை எந்த ஒரு பதிலும் கொடுத்ததில்லை. இந்த நிலையில் இன்று மீடியாக்களை சந்தித்த nayinar nagendran இடத்தில் annamalai புதிய கட்சி தொடங்குவதாக சிலர் கூறுகிறார்களே, அது குறித்த போஸ்டர் கூட வெளியாகி இருக்கிறதே என்று கேள்வி கேட்டார்கள். அதற்கு அவர் பதிலளிக்கையில், annamalai எங்கள் கட்சியின் முன்னாள் தலைவர், இப்போதும் எங்கள் கட்சியில் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் தான் தனி கட்சி தொடங்கப் போவதாக என்றுமே சொன்னதே இல்லை. அதோடு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சில புதிய கட்சிகளை கொண்டு வர வேண்டும் என்று கூட்டணி பேச்சுவார்த்தையில் அவர் ஈடுபட்டுள்ளார். அதோடு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக தமிழ்நாடு முழுக்க தீவிர பிரச்சாரமும் செய்ய போகிறார். அப்படி இருக்கும்போது annamalai தனி கட்சி தொடங்குகிறார் என்று சொல்லி அது குறித்த போஸ்டர்களையும் சோசியல் மீடியாவில் வெளியிட்டு வருகிறார்கள். அதை நானும் பார்த்திருக்கிறேன். இருந்தாலும் அது குறித்து annamalai இதுவரை எந்த ஒரு கருத்தும் சொன்னதில்லை. அதனால் இதை ஊடகத்தின் வேலையாகத்தான் நான் பார்க்கிறேன். குறிப்பாக திமுகவினர் annamalai குறித்து திட்டமிட்டு வதந்தி பரப்புகிறார்கள். அவர்கள் 80 கோடியில் சொத்து வாங்கியதாக கூட சமீபத்தில் ஒரு வதந்தியை பரப்பினார்கள். அண்ணாமலையை பற்றி அவதூறு பரப்ப வேண்டும் என்பதற்காகவே இப்படி திட்டமிட்டு செய்கிறார்கள். அதனால் யாரோ சம்பந்தமில்லாதவர்கள் செய்யும் இது போன்ற வதந்திகளுக்கெல்லாம் நாம் பதில் கொடுக்க வேண்டாம். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன் என்று பதில் கொடுத்திருக்கிறார் nayinar nagendran.
mk.stalin க்கு நிரந்தர ஓய்வு கொடுக்கவே வந்துள்ளேன். நடிகர் விஜய் ஆவேச பேச்சு. திருச்சியை தொடர்ந்து இன்று நாகையில் தனது பிரச்சாரத்தை நடத்தியிருக்கிறார் நடிகர் விஜய். அப்போது திமுக அரசுக்கு எதிராக பல விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். என்னை களத்துக்குள் புதிதாக வருவது போன்று சொல்கிறார்கள். ஆனால் விஜய் மக்கள் இயக்கம் இருக்கும் போதே நான் மக்களை சந்திக்க வந்துவிட்டேன். இப்போது விஜய் மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றி கழகமாக மாற்றிய பிறகு மீண்டும் மக்களை சந்திக்க வந்துள்ளேன். அதனால் நான் மக்களை சந்திப்பது ஒன்றும் புதிய விஷயமல்ல. தமிழ்நாட்டில் சிலருக்கு சொந்த குடும்பத்தின் வளர்ச்சியும் தங்களது சுயநலமும் தான் அரசியலாக இருக்கிறது. ஆனால் பொதுமக்கள் குடிக்கவே தண்ணீர் இல்லாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக முதலமைச்சர் mk.stalin வெளிநாடு செல்லும் போதெல்லாம் அத்தனை கோடி இத்தனை கோடி முதலீடு கொண்டு வந்ததாக சொல்கிறார். ஒட்டுமொத்த தமிழகத்துக்கான முதலீடா, இல்லை உங்கள் குடும்பத்தோட முதலீடு வெளிநாட்டுக்கு போகுதா என்று அவரை பார்த்து நான் கேட்கிறேன் என்று கேள்வி எழுப்பியுள்ள விஜய், சனிக்கிழமைகளில் பிரச்சாரம் என்று நான் அறிவித்த போது அது என்ன சனிக்கிழமை பிரச்சாரம் என்று கிண்டல் செய்கிறார்கள். இந்த நாளை நான் தேர்வு செய்வதற்கு காரணமே உங்களது வேலைக்கு பிரச்சனை வரக்கூடாது, ஓய்வு நாட்களில் தான் வர வேண்டும் என்பதுதான் எனது எண்ணமாக இருந்தது. இதற்கு முக்கிய காரணம் உங்களது ஓய்வு நாளில் வந்து உங்களை சந்தித்து ஆதரவு கேட்டு தமிழக அரசியலில் இருக்கும் சிலருக்கு ஓய்வு கொடுக்க இந்த நாளை தேர்வு செய்தேன் என்று மு.க.ஸ்டாலினை சீண்டிய விஜய், தமிழக முதலமைச்சர் mk.stalin எங்களை மிரட்டி பார்க்கிறார். நான் அவரை பார்த்து கேட்கிறேன், குடும்பத்தை வைத்து கொள்ளையடிக்கும் உங்களுக்கு இவ்வளவு இருந்தால் சொந்தமாக உழைத்து சம்பாதித்த எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? நான் ஒன்றும் தனி ஆள் இல்லை, மாபெரும் மக்கள் சக்திக்கு பிரதிநிதி, பெண்கள் சக்திகளின் பிரதிநிதி என்று ஆவேசமாக பேசியுள்ளார் விஜய்.